ஆகவே இங்கே என்ன அம்சம் என்று சொன்னால், இந்த இடை மொன்சூன் காலத்தில இருந்து இந்த பருவக்காற்றுக்கு காலநிலை மாறுகின்ற பொழுது மேல்வெளி மண்டலத்தில் வந்து இடி முழக்கத்தினுடைய பாதிப்புகள் இருக்கும். அதுதான் இந்த மேற்காவுகை நிகழ்வுன்றது. வெயில் அதிகமாக இருக்கும். இப்பொழுது நீங்க பாத்தீங்கன்னு சொன்னால் கொழும்புல இன்றைக்கு வெளியில வெளிக்கிடையிலாம இருக்குது வெயில். ஆகவே இந்த வெயிலின் காரணமாக என்ன நடக்குதுன்னு சொன்னால் பின்னிரம் நாலு அஞ்சு மணிக்கு இடி முழக்கம், வெளியில போக இயலாம இருக்கு. ஆகவே இந்த இந்த இது வந்து மேற்காவுகை நிகழ்ச்சி. இதை சில பேர் சொல்லுவினம் உகைப்பு மழை என்று சொல்லுவார்கள். அதாவது வெயிலின் காரணமாக நீர் ஆவியாகி மேலெழுந்து சென்று பின்னேரங்களில் இடிமுளை இடி முழக்கத்துடன் மழை பெய்கின்ற இந்த இதை குறிப்பிடுவார்கள். ஆகவே இந்த மழை வீழ்ச்சி வடக்கு கிழக்குக்கு இந்த இடிமுழக்கத்தோட பெய்கின்ற மழை வீழ்ச்சி குறைவாக இருக்கும். ஆனால் மலையக பகுதிகளில், இலங்கையினுடைய மத்திய பிரதேசம், தென்மேல் பிரதேசம், மலையக பிரதேசங்கள்ல இடி முழக்கம் மிக தீவிரமாக இருக்கும். ஆகவே இந்த இடி முழக்கம் அதிகமாக இருக்கும், மழை வீழ்ச்சியும் இந்த பகுதிகளில் அதிகமாக இருக்கும். ஆகவே இதன் காரணமாக என்ன நடக்கும் என்று சொன்னால், ஏலவே இந்த பிரச்சனையால பாதிக்கப்பட்டிருக்கின்ற நிலைமை பனையால விழுந்தவனை மாடேறி உலக்கின கதையாக முடியும். என்ன அம்சம் என்று சொன்னால், ஏலவே இந்த மழைவீழ்ச்சியின் காரணமாக நிலம் நிரம்பி ஈரலிப்பாக காணப்படுகின்ற நிலையில் மண்ணானது ஈரத்தினை உறிஞ்சி அதுக்குள்ள அந்த தகைப்பு விடுபடுகின்ற நிலையிலே, அந்த மண்ணுக்கும் கல்லு கற்பாறைகளுக்கும் இடையிலே காணப்படுகின்ற ஒருங்கிணைவு விடுபடுகின்ற ஒரு நிலையில் மீண்டும் மேற்காவுகை மழைவீழ்ச்சி ஏற்படுகின்ற பொழுது என்ன நடக்கும் என்று சொன்னால், மேலும் நிலச்சரிவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. அதனைத்தான் இலங்கை அரசாங்கம், அதாவது வளிமண்டலவியல் திணைக்களமும் அந்த என்பிஆர்ஓவும் சிவப்பு எச்சரிக்கை விட்டிருக்கின்றது. இது மக்கள் முன்கூட்டியே மிக அவதானமாக இருக்க வேண்டும். அதுல இன்னும் ஒரு முக்கியமான விடயம் இங்கே சொல்லப்பட வேண்டிய என்னன்னு சொன்னால், உங்களுக்கு தெரியும், நேஷனல் அதாவது தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் என்பிஆர்ஓ என்று சொல்லப்படுகின்ற நிறுவனம் தான் இலங்கையில நிலச்சரிவுகள் எங்கெங்கு ஏற்படுகின்றன, அந்த ஏற்படுகின்ற பகுதிகளை படமாக்கி வரைபடமாக்கி எந்தெந்த பகுதிகள் இடர் மிகுந்த பகுதிகள், வல்னரபிளான பகுதிகள், பாதிக்கப்படக்கூடிய பகுதிகள் என்று அடையாளம் செய்திருக்கின்றன. ஆனால் இந்த முறை ஏற்பட்ட அளவுக்கு அதிகமான மழைவீழ்ச்சியின் காரணமாக என்ன நடந்தது என்று சொன்னால், அவர்களினால அடையாளமிடப்பட்ட பகுதிகளை விட மேலும் பல பகுதிகள் பாதிப்புக்குள்ளாகி இருக்கின்றன. அப்ப இதுக்கு அடிப்படை காரணம் என்னன்னு சொன்னால், இந்த மக்களினுடைய கட்டுமான அமைப்புகள் தான் தோன்றித்தனமாக நினைத்த இடத்தில் ரோட்டு செல்லுது என்றால் ரோட்டு பக்கத்துல வீடு. அப்ப இவ்வாறான அமைப்புகளின் காரணமாகத்தான் இந்த அமைப்புகள் எல்லாம் கூடுதலாக பாதிக்கப்பட்டது. ஆக இவற்றினை சீர் செய்வதற்கு அரசாங்கத்துக்கு நீண்ட காலம் எடுக்க போகின்றது. இது ஒரு பாரிய பிரச்சனை.